இந்த ஆமைக்கும் முயலுக்கும் ஆன அந்த கதைகள் வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து இந்த கதை வந்து ஸ்கூல் படிக்கும்போது அந்த கதை வந்து நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா ஆமைக்கும் மு- முயலுக்கும் வந்து பந்தயம் நடக்கும்போது அப்போ நாம் எல்லாமே குழந்தைங்க எல்லாம் இருக்குங்க. எல்லா குழந்தைங்க என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்கா, ஆமைக்கும் முயலுக்கும் ஓட்டப்பந்தயம் வைக்கும்போது கண்டிப்பாக முயல் தான் வந்து ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நான் உள்பட நாங்கள் ஒன்றாவது ரெண்டாவது ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் சொல்லுவோம். அப்போ அந்த டீச்சர் வந்து விளக்கமாக சொல்லுவாங்க, ஆமை வந்து பொறுமையாக தானே போகுது, ஆமை பொறுமையாக போகும். மு அப்போ முயலை வந்து என்ன நினச்சிதான், ஆமை பொறுமையாக தான் போகும், நம்ம வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு படுத்து தூங்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம போய் ஆமையை பிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த கதையை வந்து அந்த மாதிரி சொல்லப்படுது. ஆனால் அந்த கதையில் வந்து என்ன என்ன ஆகுனாக்கா, லாஸ்ட்டாக வந்து ஆமை தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அதே மாதிரி இந்த வீடியோ வந்து இருக்குது பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. உண்மையாலுமே நம்ம நம்மளால் ஜெயிக்க முடியும்னு தெரிஞ்சாலும் கூட பொறுமையாக போனாலும் சரி தான், நம்மளோட இலக்கு என்னவோ அதை நோக்கி போயிட்டே இருக்கணும். இந்த ஆமைக்கும் முயலுக்குமான இந்த கதை மட்டும்தான் எல்லா நபர்களுக்கும் மனிதர்களுக்கும் இது வந்து பொருந்தும். நம்மளோட வேகம் வேகம் என் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு விவேகம் முக்கியம். ஏன்னா நம்ம வே நம்மக்கிட்ட வேகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பொறுமையாக இருப்போம், அப்புறமா வந்து வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் நம்ம முயற்சியை வந்து கொஞ்சம் ஒரு எடுத்த முயற்சியை வந்து நம்ம வந்து தள்ளி வைக்க முயற்சி பண்ணால் இந்த மாதிரி தான் நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் பொறுமையாக போனாலும் சரி பரவாயில்ல, உங்களோட முயற்சி என்னவோ அதை வந்து வெற்றி பெறணுன்னாக்கா சோர்ந்து விடாதீங்க. புத்தி வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த முயலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நடுவில் வந்து முக்கால்வாசி தூரம் வந்து திருப்பி பின்னாடி ஓடிடும், அந்த புத்தி மாறிடுது. அதே மாதிரி தான் அந்த வேகம் வந்து நம்மள்ட்ட வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னா சில டைம் வந்து புத்தி வந்து சரியாக வேலை செய்யாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த ஆமையினுடைய கதையும் இந்த முயலினோட கதையும் கண்டிப்பாக இது நமக்கு பொருந்தும். மனிதரோட வாழ்க்கையிலும் இப்படி தான் நம்மளோட இலக்கை நோக்கி தான் போகணுமே தவிர எக்காரணத்தை கொண்டும் பின் வாங்கக்கூடாது. நம்மளுடைய சிந்தனை வந்து சிதறக்கூடாது. நன்றி, வணக்கம்.